எல்லாருக்கும் வணக்கம். அதாவது group 2 2A இந்த தேர்வுக்கான விண்ணப்பிக்க காலம் வந்து அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம்னு tnpsc வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தான். இதை நம்ம வந்து இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்க்கலாம் லைட்டாக. group 2 group 2A பதவியில் காலியாக உள்ள 645 பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வந்து tnpsc நேற்று வெளியிட்டுள்ளது. இந்த பதவிகளுக்கான முதல் நிலை தேர்வு வந்து செப்டம்பர் 28ஆம் தேதி வந்து நடக்கிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது group 2 2A பணிகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் வந்து நிரப்புவதற்கான அறிவிப்பை நேற்று வெளியிட்டது. அதன்படி குரூப் 2 பணியில் வந்து உதவி ஆய்வாளருக்கு 6 இடங்களும், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் மாற்றுத்திறனாளி அல்லாதவர்கள் 1, இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் மாற்றுத்திறனாளிகள் 1, நன்னடத்தை அலுவலர் வந்து 5 பேர், சார் பதிவாளர் கிரேடு 2 இதில் வந்து 6 பேர், சென்னை மாநகர காவல்துறையில் தனிப்பிரிவு உதவியாளர்கள் வந்து 3 பேர், குற்றப்புலனாய்வு தனிப்பிரிவு உதவியாளர்கள் தான் 5 பேர், தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் உதவி பிரிவு அலுவலர் வந்து 1, வனவர் வந்து 22 இடங்கள் என மொத்தம் வந்து 50 இடங்கள் நிரப்பப்படுகிறது. group 2A பதவியில் பார்த்திங்கன்னா பால் உற்பத்தி மற்றும் பால் வளம் மேம்பாட்டுத்துறை முதுநிலை ஆய்வாளர்கள் வந்து 65 இடமும், இந்து சமய அறநிலைத்துறையில் தணிக்கை ஆய்வாளர் வந்து 11 பேரும், வணிக வரித்துறையிலிருந்து உதவியாளர்கள் வந்து 13 பேரும், வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலிருந்து முதுநிலை வருவாய் ஆய்வாளர் வந்து 40 இடங்களும், உணவுப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் உதவியாளர்கள் 12 பேரும், கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணித்துறையில் உதவியாளர்கள் வந்து 43 பேரும், காவல்துறை உதவியாளர் வந்து 41 பேரும், மருத்துவம் மற்றும் ஊரக நல சேவைகள் துறையிலிருந்து உதவியாளர்கள் 74 பேரும், தொழிலாளர் துறை உதவியாளர் வந்து 33 பேர், பள்ளி கல்வித்துறையிலிருந்து உதவியாளர் வந்து 109 பேர் என 31 துறையிலிருந்து மொத்தம் 595 இடங்கள் வந்து நிரப்ப போகிறாங்க. இதில் வந்து group 2 group 2A பதவிகள் மொத்தம் 645 இடங்கள் நிரப்பப்படுகிறது. இது வந்து இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். கால அவகாசம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் 18ஆம் தேதி முற்பகல் 12:01 முதல் 20ஆம் தேதி பிற்பகல் வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா முதல்நிலை தேர்வு செப்டம்பர் வந்து 28ஆம் தேதி நடைபெறுகிறது. முதல்நிலை தேர்வு வந்து காலை 9:30 மணி ஆரம்பித்து 12:30 மணி வரை எக்ஸாம் வந்து நடைபெறும். முதல்நிலை தேர்வில் பொது அறிவு பகுதியில் வந்து இருந்து பார்த்திங்கன்னா 100 வினாக்கள் பட்டப்படிப்பு தரத்தில், பொது அறிவு பகுதியில் வந்து 100 வினாக்கள் பட்டப்படித்த தரப்பில் அந்த தரத்தில் கேட்குறாங்க. பொதுத்தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் பகுதியில் வந்து 100 வினாக்கள் கேட்குறாங்க. அது வந்து 10ஆம் வகுப்பு தரம் தான்.
பொது அறிவு பகுதியில் வந்து 100 வினாக்கள் வந்து பட்டப்படிப்பு தரத்திலையும், பொது தமிழ் அல்லது பொது ஆங்கிலம் பகுதியில் வந்து 100 வினாக்கள் வந்து 10ஆம் வகுப்பு தரத்திலும் மொத்தம் 200 வினாக்கள் வந்து கேட்கப்படும். ஒரு கேள்விக்கு 1.5 மதிப்பெண் மூலம் மொத்தம் 300 மதிப்பெண்கள் வழங்கப்படும். இத்தேர்வில் 90 மதிப்பெண் குறைந்தபட்ச மதிப்பெண்கள் பெற வேண்டும் என கொள்கூறிய வகையில் தேர்வு நடைபெறும். விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து அடுத்த மாதம் 13ஆம் தேதி வரை விண்ணப்பிக்க கால அவகாசம் இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கு TN group 2, group 2 2A இந்த பகுதிக்கான தமிழ் வினாவிடை பகுதிகளை நம்ம நாளையிலேருந்து பார்க்கலாம். நம்ம வீடியோவை தொடர்ச்சியாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் 2A எழுத போகிற group 2 2A எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நாளை சந்திக்கலாம். நன்றி.